வணக்கம். இன்றைய செய்திகள். காமராஜர் மக்கள் கட்சி தலைவர் தமிழருவி மணியன் செய்தியாளர்களை சந்தித்துள்ளார். அப்போது கரூர் துயர சம்பவத்தில் முதல் குற்றவாளி பொதுமக்கள் தான். விஜய் என்ன தேவதூதரா? எல்லோரையும் போல இரண்டு கண்கள் ஒரு மூக்கு கொண்ட சாதாரண மனிதன்தானே. பல படங்களில் அவரை பார்த்திருப்பர். அவரை பார்க்க வேண்டும் என்றால் டிவி நேரடி ஒளிபரப்பில் பார்த்திருக்கலாமே. பெண்களும் கை குழந்தைகளுடன் விஜய் பிரச்சார கூட்டத்திற்கு சென்றது அரசியல் பேச்சு கேட்க அல்ல, விஜயை பார்க்கத்தான். விஜய் என்ற காட்சி பொருளை கண்டு பரவசமடைய வேண்டும் என விபரீதத்தை தேடிச் சென்ற பொதுமக்கள் தான் குற்றவாளிகள். இரண்டாவது குற்றவாளி விஜய். அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளார். கூட்ட நெரிசலில் சிக்கி இறந்தவர்களை ஏன் பார்க்க செல்லவில்லை? விஜய் கூட்டத்திற்கு தாமதமாக வந்தது தவறு. எனவே இரண்டாவது குற்றவாளி விஜய். மூன்றாவது குற்றவாளி போலீஸ். முதல்வர் ஸ்டாலினுக்கு அதே கரூரில் பெரிய இடம் கொடுக்கப்பட்டது. விஜய்க்கு முட்டுச்சந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தவெக நிர்வாகிகள் கேட்ட இடத்தை போலீஸ் மறுத்துள்ளது. காவல்துறை திட்டமிட்டு சதி செய்துள்ளது என்றும் தமிழருவி மணியன் பேசியுள்ளார். தமிழக மீனவர்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை இலங்கை கடற்படை தாக்குதல். இதனை தொடர்ந்து கண்டிக்கிறோம், போராட்டம் நடத்துகிறோம். ஆனால் மத்தியில் ஆளும் பாஜக அரசு நம் மீனவர்களை காப்பாற்ற எதுவும் செய்யவில்லை என்று முதலமைச்சர் மு க stalin கூறியுள்ளார். அத்துடன் கச்சத்தீவை மீட்பதுதான் சரியான தீர்வாக அமையும் என்று தமிழக சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளோம். இதை வைத்து இலங்கை அரசுக்கு மத்திய அரசு ஒரு கோரிக்கை வைத்திருக்க வேண்டும். அதை செய்யக்கூட பாஜக அரசு மறுக்கிறது. இலங்கை சென்ற பிரதமர் மோடியும் இதை வலியுறுத்த மறுக்கிறார். தமிழக மீனவர்கள் என்றால் மட்டும் அவர்களுக்கு இளக்காரமாக போய்விட்டது. நாம் இந்தியர்கள் இல்லையா? தமிழர்கள் என்றாலே பாஜக அரசுக்கு ஏன் கசக்கிறது? ஜிஎஸ்டியால் நிதி உரிமை போய்விட்டது. நிதி பகிர்விலும் ஓர வஞ்சனை. சிறப்பு திட்டம் எதையும் அறிவிக்க மாட்டார்கள். பள்ளி கல்விக்கான நிதியை தரமாட்டார்கள். பிரதமர் பெயரில் இருக்கின்ற மத்திய அரசு திட்டங்களுக்கும் நாம் தான் படியளக்க வேண்டும். இதெல்லாம் போதாது என்று நீட், தேசிய கல்விக் கொள்கை என்று கல்வி வளர்ச்சிக்கும் தடை, கீழடி அறிக்கைக்கு தடை, எல்லாவற்றுக்கும் மேல் தொகுதி மறுவரையறை. இப்படி தமிழகத்திற்கு வஞ்சகம் செய்வதையே மத்திய அரசு வழக்கமாக செய்து கொண்டிருக்கிறது என்றும், தமிழகத்தை மூன்று முறை பேரிடர் தாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் வராத நிதி தராத மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கரூருக்கு மட்டும் உடனே வருகிறார். மணிப்பூர் கலவரம், குஜராத் விபத்துக்கெல்லாம் உடனே விசாரணை குழுவை அனுப்பாத பாஜக கரூருக்கு மட்டும் உடனே அனுப்புகிறது என்றால் தமிழக மக்கள் மீது இருக்கின்ற அக்கறையால் கிடையாது. அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறது. இதில் ஏதாவது அரசியல் ஆதாயம் கிடைக்குமா? இதை வைத்து யாரையாவது மிரட்டலாமா, உருட்டலாமா என்று பார்க்கின்றனர். மாநில நலன்களை புறக்கணித்து மாநில உரிமைகளை பறித்து, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் மாநிலங்களே இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தோடு மத்திய அரசு செயல்படுகிறது என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் கூட்டத்திற்கு கூட்டம், மேடைக்கு மேடை, தெருவுக்கு தெரு சென்று கூட்டணிக்கு ஆள் சேர்ப்பதற்கான அசைன்மெண்டை பாஜக வழங்கியுள்ளது. அவரோ மைக்கு கிடைத்தால் போதும் என்று தங்களுக்கு பிடிக்காதவர்களை எல்லாம் விருப்பம் போல திட்டிக் கொண்டிருக்கிறார் என்றும், தமிழக மக்களின் மேல் உண்மையாக அக்கறை கொண்ட யாரும் பாஜகவுடன் கூட்டணி சேரமாட்டார்கள். அதிலும் மூன்றாவது முறை மக்களின் ஆதரவு குறைந்து ஒரு சிலரின் ஆதரவோடு ஆட்சி அமைத்த பிறகு ஆர் எஸ் எஸ் பாதையில் வேகமாக நடைபோட ஆரம்பித்திருக்கிறது மத்திய அரசு என்றும் முதலமைச்சர் மு க stalin பேசியுள்ளார். தமிழகத்தில் காய்ச்சல் பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் டெங்கு காய்ச்சலால் தினமும் எழுபது பேர் வரை பாதிக்கப்பட்டு வருகின்றனர் என்றும், அத்துடன் டெங்கு பாதித்தவர்களில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் ஏழை மக்களுக்கு இருபத்தைந்து லட்சம் இலவச சமையல் கேஸ் சிலிண்டர் இணைப்பு வழங்கப்பட இருப்பதில் தமிழகத்திற்கு பத்து சதவீதம் ஒதுக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களிடம் எழுந்துள்ளது. ஆயுத பூஜை விடுமுறை முடிந்து பயணிகள் சென்னை திரும்ப வசதியாக மதுரை, திருநெல்வேலியில் இருந்து முன்பதிவு இல்லாத சிறப்பு ரயில்களை தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. அக்டோபர் நான்காம் தேதி இன்று இரவு பதினொன்றே முக்கால் மணிக்கு சென்னை எழும்பூரில் இருந்து புறப்படும் மேமு சிறப்பு ரயில் நாளை காலை பத்தேகால் மணிக்கு மதுரை வருகிறது. மறுமார்க்கத்தில் நாளை இரவு ஏழு மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை ஆறு மணிக்கு தாம்பரம் வரும். பள்ளிக்கல்வித்துறையில் காலியாக உள்ள உதவியாளர் பணியிடங்களுக்கு T N P S C மூலம் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு வரும் திங்கட்கிழமை அந்தந்த மாவட்டங்களில் உள்ள முதன்மை கல்வி அலுவலகங்களில் இணைய வழியில் நடைபெறவுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. திருவண்ணாமலையில் காவலர்களால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட பெண்ணுக்கு முதல் கட்டமாக ஏழரை லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. கோவையில் இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள உலக புத்தொழில் மாநாட்டில் முப்பத்து ஒன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்க உள்ளதாக குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தெரிவித்துள்ளார். காலாண்டு விடுமுறைக்கு பிறகு அக்டோபர் ஆறாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்கப்படவுள்ள நிலையில் மேற்கொள்ளப்பட வேண்டிய முன்னேற்பாடுகளை தீவிரப்படுத்த முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. கச்சத்தீவு பற்றி பேச முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேட்டுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தளத்தில், முதல்வர் stalin ராமநாதபுரம் மாவட்டத்தில் பேசுவதற்கு முன் ஒருமுறை கண்ணாடியை பார்த்திருக்கலாம். அத்தனை கேள்வியும் அவரை பார்த்து அவரே கேட்க வேண்டியது என்றும், கச்சத்தீவை பற்றி பேச இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.